டேய், ஏன்டா சோகமா இருக்க?
மேக்ஸ் சார் என்ன திட்டாருடா, ஃபோன் போட்டு கலாய்டா.
கலாய்க்கவா? ஹலோ சார், முனுசாமி பேசுறேன் சார்.
சொல்றா தண்டம்.
உங்ககிட்ட பச்சா தண்டமாக தான் போவேன்.
சரி, எதுக்கு ஃபோன் பண்ண?
சார், இந்த பொங்கலுக்கு அஞ்சு நாள் லீவ் விட்றாங்களா?
அதுக்கு?
இல்லை சார், அது தொட்டுக்கிற சட்னிக்கும் சாம்பாருக்கும் லீவ் விட்டா நல்லா இருக்கும் சார்.
ஓ அப்படியா? நான் ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லு.
கேளுங்க சார்.
ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். ரெண்டு ரெண்டு எவ்வளவு?
சார் டவர் இல்லை சார், டவர் இல்லை சார். Thank you sir.
என்ன உனக்கு தான் அழுகு திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கு அழுவேன். அம்புட்டு அழுகையும் அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
உன்னை ராணி மாதிரி என் புள்ள வச்சிருக்கிறான்.
உன் புள்ள ராணியை தான் வச்சிருக்கேன்.
ஐயோ சாமி, நீ எனக்கு வேணாம்.
போடி, நீ இல்ல நான் காமாட்சி.
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு கீழ இருந்து ஒருத்தர் பட்டார் நினைச்சார். அருமை தங்கச்சி அப்படின்னார். என்னென்ன சொல்றீங்க? நேத்து நான் வாய் விட்டு சிரிச்சேன், என் பொண்டாட்டி கோச்சிட்டு அவன் அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கிற.
ஜப்பான்காரன் வேலை செய்யலன்னா செத்துருவான், சீனாக்காரன் சூதாடாம இருந்தா செத்துருவான், அதே நம்ம சொந்தக்காரன் நம்ம சந்தோஷமா இருந்தாலே செத்துருவான்.
நாங்க ஆச்சாரமா இருக்கிறவங்க, நீங்க?
நாங்க பீச்சோரமா இருக்கிறவங்க. என்ன ஒண்ணு, நீங்க கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போவீங்க, நாங்க கருமாரியம்மா கோயிலுக்கு போவோம்.
நேத்து கூட கோயிலாண்ட போயிட்டு வந்தோமே.
ஏங்க, உங்க அப்பாவையும் அம்மாவையும் முதியோர் இல்லத்தை சேர்த்துட்டு வாங்க.
இந்த காது காலையில இருந்து கேட்கல, எதா இருந்தாலும் இந்த பக்கம் வந்து சொல்லு.
உங்க அப்பாவையும் அம்மாவையும் முதியோர் இல்லத்தை சேர்த்துட்டு வாங்க.
இந்த காது நேத்தில இருந்தே கேட்கல, எதா இருந்தாலும் இந்த பக்கம் வந்து சொல்லு.
இல்லைங்க, உங்க அப்பா அம்மாவுக்கு உடம்பு முடியாத மாதிரி இருக்கு, அதான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல வந்தேங்க.
ஆ, இப்ப ரெண்டு காது நல்லா கேக்குது, வா போலாம்.
ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா நாலு, நாலையும் நாலையும் கூட்டினா எட்டு, பதினாறையும் பதினாறையும் கூட்டினா முப்பத்தி ரெண்டு. கரெக்ட் தானே? அப்படின்னா ஒரு லட்சத்தி முன்னூறையும் ஒரு லட்சத்தி முன்னூறையும் கூட்டினா என்ன வரும்?
எனக்கு கோவம் வரும், ஆட்டிக்கு மூஞ்சி அடிச்சிடும். ஈஸியா இருக்கிறதுல நீங்க வச்சுட்டு கஷ்டமா இருக்குது. எங்க
சிங்கப்பூர் போனீங்களாமே?
ஆமா.
எப்படி போனீங்க?
பாஸ்போர்ட் வச்சுதான்.
துபாய் எப்படி போனீங்க?
என்ன, அதுக்கும் பாஸ்போர்ட் வச்சுதாயா?
அபுதாபி?
ஏ, கூறுகட்டத்தனமா கேட்டுக்கிட்டு இருக்க, அதுக்கும் பாஸ்போர்ட் தான்.
பாஸ்போர்ட் இல்லாம ஒரு நாட்டுக்கு போலாம் தெரியுமா?
ஆச்சரியமா இருக்கு, எந்த நாட்டுக்கு?
செட்டி நாட்டுக்கு.
இந்த உலகத்துல நல்லவங்க எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா நான் வீட்டுல இருக்கேன்.